அகோரிகள் சவத்துடன் உறங்குவார்கள், சவத்தை சாப்பிடுவார்கள், சாம்பலை பூசிக்கொள்வார்கள், பயமுறுத்தக்கூடிய மந்திரங்களை சொல்லுவார்கள், அவர்கள் பக்கத்திலேயே அண்டவிட மாட்டார்கள், புகைப்பிடித்துக் கொண்டே இருப்பார்கள். அகோரிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? உண்மையா? அகோரிகள் யார்? அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அகோரியருக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் என்ன? அகோரிகளின் ரகசியங்களை இந்த பதிவில் நமது அன்பர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் பதிவு செய்கிறேன். முழுமையாக பாருங்கள். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்காக எல்லாரும் அகோரியை பற்றி பேசுகிறாங்க. யாரோ ஒரு நபரை வச்சு இந்த வார்த்தையை வெளியே சொன்னாலும் இந்த அகோரிகளை பற்றிய விஷயங்களை சொல்கிறேன். அதற்கு முன்னாடி அகோரிகளை பற்றி நான் ஏன் பேசுகிறேன்னு சொல்லிடுறேன். நான் கடந்த ஒரு 15-20 ஆண்டுகளாக நார்த் இந்தியா, இமயமலை, காசி போன்ற ஏரியாக்களுக்கு அடிக்கடி பயணம் செய்வேன். அப்போ நான் பல்வேறு விதமான அகோரிகளை பார்த்துருக்கேன். அவங்களோட கூடாரத்தில் தங்கியிருக்கேன், அவங்களோட சாப்பிட்ருக்கேன், அவங்களோட ஆசைகளை வாங்கியிருக்கேன். ஏன் அவங்க எனக்கு மந்திர தீட்சையும் கூட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உண்மைகளா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான ஃபோட்டோ ஸ்லைட்ஸை காமிக்கிறேன், பாருங்க. ஏன்னா அவர்கள் ஒரு வித்தியாசமான மனோபாவத்தோடு இருக்கிறவங்க. நான் ஆன்மீக தேடுதலில் இருக்கும்போது எல்லா விதமான ஆன்மீகம் சார்ந்து இருக்கிறவங்களையும் பார்ப்பேன். ஜாதி மதம் பார்க்காம ஒவ்வொரு ஊருக்கு போனாலும் ஒவ்வொரு நாட்டுக்கு போனாலும் அங்க இருக்கக்கூடிய ஆன்மீகம் சார்ந்திருக்கவங்ககிட்ட போய் சந்திப்பதும் கேள்விகளை கேட்பதும் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்பேன். அதுல காசி, ஹரித்வார் போகும்போது, இமயமலை போகும்போது நிறைய அகோரிகளை பார்த்துருக்கேன். காசியில பக்கத்தில் இருக்கக்கூடிய சூட்சமமான சில 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய கும்பமேளால அவங்களோட கூடாரத்திலேயே இருந்து அவங்க கூட சமைச்சு அன்னதானம் பண்ணி அவங்களோட ஆசைகளை வாங்கி அவங்ககிட்ட காணிக்கையும் கூட நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதற்கப்புறம் என் ஆன்மீக பாதை நிறைய விஷயங்களை மாறுச்சு. ஸோ அதை பற்றி சொல்றதை விட நான் அகோரிகளை பற்றி இதில் சொல்றேன். கோரம் அப்படின்னா கோரமான அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலிருந்து தான் அகோரி. பட் கோரம்னா பயம், அகோரம்னா பயம் இல்லாதவர்கள், அகோரம்னா அமைதியானவர்கள், அகோரம் அகோரி அப்படின்னா தன்னை உணர்ந்தவர்கள் என்று அர்த்தம். இவர்கள் யாரு? இவர்களுக்கு ஆக்சுவலா குரு சிஷ்ய பாரம்பரியத்துல ஒரு வழிமுறை இருக்கு. ஒரு குழு குழுவா இருப்பாங்க. ஒரு 15 பேர் 20 பேர் கொண்ட குழுக்களாக இருப்பாங்க. இவங்க நம்ம எப்படி சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள், ஞானிகள் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி இருக்கக்கூடியதுதான் இவங்க சித்தர் அகோரிகளும். இதுலேயே வந்து பாபாக்கள், நாக பாபாக்கள், அகோரி பாபாக்கள்னு பல வழிமுறைகள்ல இருக்காங்க. இது காலங்காலமாக இருந்து வரவங்க. மெயினா இந்த அகோரிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன் கட்ட யாரையுமே அண்ட விட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இவர்கள் 100% இறைவனை மட்டுமே நம்புபவர்கள். இவர்களையே இறைவனாய் உணர்ந்தவர்கள். அகம் பிரம்மஸ்மி அப்படிங்கிற ஒரு தத்துவத்திற்கான மந்திர வார்த்தையாக இருப்பாங்க.
ஸோ இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி நான் கடவுள்னு ஒரு படத்தில் ஆர்யா நடிச்சிருப்பார், அதில் காமிக்கிற மாதிரி ஒரு திட்டுறதோ மிரட்டுறதோ அடிக்கிறதோ கொல்றதோ இதெல்லாம் அவங்க பண்ணவே மாட்டாங்க. அந்த படத்தில் காமிச்ச பாதி பொய், அது ஒரு படத்துக்கான பில்டப்புக்காக காமிச்சிருக்காங்க. ஆனால் ரியலாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளை விட ரொம்ப ரொம்ப செல்லமாக அன்பாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நபர்கள் அகோரிகள். அவர்கள் வந்து ஏன் சுடுகாட்டில் இருக்காங்கன்னா, சிவன் சுடுகாட்டிற்கான அதிபதியாக அவர்கள் நம்புகிறார்கள். அதுதான் புராணமும் சொல்கின்றது. ஏன்னா இறப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒவ்வொரு உயிருக்கும் ஏற்படக்கூடியது. அந்த இறப்பு ஏற்படக்கூடியது மயானத்தில் தான் அவங்க இருப்பாங்க. உலகின் மயானமாக சொல்லக்கூடிய ஒரு இடம்தான் காசி. அந்த காசியில ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து இடைவிடாமல் பிணங்கள் எரியும். அந்த பிணங்களோட காதுகள்ல சூட்சமமாக ராம மந்திரங்கள் அங்க ஓதுறாங்க அப்படிங்கிற ரகசியத்தையும் நான் இங்க பதிவு செய்யறேன். என்னங்க அப்படின்னா, ஆமாங்க, காசியில இருக்கக்கூடிய இடத்துல, காசி விஸ்வநாதர் இடத்துல ராம மந்திரங்கள் ஓதப்படுகிறது. ராமேஸ்வரத்துல ராமர் இருக்கிற இடத்துல சிவ மந்திரங்கள் ஓதப்படுகிறது என்கின்ற சூட்சமத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு உயிரும் அங்க போகும்போது காசியில் இறந்தால் முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இறக்கக்கூடிய ஒவ்வொரு காதிலையுமே வந்து ராம மந்திரங்கள் ஓதப்படுகின்றன. அவர்களுக்கு அடுத்த பிறவி இல்லாமல் இறைவனிடம் சரணாகதி ஆக வேண்டும் என்பதற்காக. அந்த வழிமுறையில இவங்க ஒரு குருவின் கீழே இருப்பாங்க. அந்த குரு யாருன்னு கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இவங்க அந்த குருவோட கட்டளைக்காக செயல்படுவாங்க. 12 ஆண்டுகள் பல்வேறு விதமான தாந்திரிக பூஜைகள், மாந்திரிக பூஜைகள் எல்லாமே செய்வாங்க. மாந்திரிகம் செய்யறவங்க தனியா நிறைய பேர் காசியில் இருந்தாலும் அகோரிகள் வேறு, மாந்திரிகர்கள் வேறு. இவங்க வந்து ஒரு தொழிலுக்காகவோ மற்றவங்களுக்காக பூஜை செய்யற விஷயங்களுமே பண்ணவே பண்ணாங்க. அவங்க மாந்திரிகர்கள். அகோரிகள் அவர்கள் உண்டு, அவர்கள் வேலை உண்டு, அவர்கள் இறை வழிபாடுகள் உண்டு என்று மட்டுமே இருப்பார்கள். அந்த அகோரிகள் பல்வேறு விதமான அக்னி பூஜைகள் தான் செய்வாங்க. இவரை வந்து அக்னி அகோரி ஹோத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க, அக்னி ஹோத்ரின்னு சொல்லுவாங்க. நான் வந்து அலகாபாத்தில் நடந்த கும்பமேளால நான் பார்த்துருக்கேன். அவர்களை சுற்றி ஒரு பெரிய வட்டம் போட்டு அந்த வட்டத்தை சுற்றி நெருப்பை கொளுத்தி விட்டு தன்னோட தலையிலையும் நெருப்பை கொளுத்தி வச்சு விட்டு சுமாராக 3 மணி நேரம் வெட்ட வெயில்னா சாதாரண வெயிலெல்லாம் இல்லை, 11 மணிலிருந்து ஒரு 1 மணி வரைக்கும் வெயிலில் உட்கார்ந்து அவரோட குரு வழிமுறைப்படி பூஜை செஞ்சாங்க. இந்த மாதிரி பல பேர் பூஜை செய்வாங்க. பூஜை செஞ்சு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் குருவோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஸோ இப்பேற்பட்ட பல்வேறு விதமான பயங்கரமான விஷயங்கள் இருக்கும். உணவு சாப்பிட மாட்டாங்க, உடம்ப வருத்திக்குவாங்க. அதற்கப்புறம் வந்து சாம்பல் பூசுறது அப்படிங்கிறது பிணத்தோட சாம்பல் பூசுறாங்களான்னா ஆமா, அது ப்ராப்பரான பூஜைகள்லாம் பண்ண சாம்பல் எடுத்து உடல்ல பூசிக்குவாங்க. ஏன்னா சாம்பலை அவர்கள் திருநீராக உணர்கிறார்கள். அதை பூசுறதுனால அவங்ககிட்ட துர்நாற்றமும் அடிக்காது, நல்ல வாசனையும் அடிக்காது அப்படிங்கிறதான் சீக்கிரட்டு. பிளைனான ஒரு இயல்பாக இருக்கக்கூடியதாக இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கு வந்து சூட்சமமான முறையில் அந்த வாசி யோகத்தை கனெக்ட் பண்றதுக்காக இமயமலையிலிருந்து வரக்கூடிய பல்வேறு விதமான மூலிகை இலைகளை கையில் வச்சுக்குவாங்க. அது கஞ்சா அப்படின்னு ஒரு விஷயமே சொன்னாலும் அது கஞ்சாவாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி, அதுவும் இருக்கும். அதோட சேர்ந்து பல்வேறு விதமான தாந்திரிக மூலிகைகளை வச்சு ஒரு பெரிய பைப்பு மாதிரி, சிகரெட் பைப்பே வந்து பெரிய மண் இதுல இருக்கக்கூடிய பைப்பில் அந்த மூலிகைகளை வச்சு ஒரு சிகரெட் குடிப்பாங்கன்னு வைங்களேன். அதை குடிக்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, இறைவனை கூப்பிட்டுட்டு தான் இது பண்ணுவாங்க. அதாவது ஹரஹர மகாதேவ் அப்படிங்கிற சத்தத்தை பயங்கரமா கத்தி சொல்லிட்டு ஒரே ஒரு உறிஞ்சு தான் உறிஞ்சுவாங்க. அந்த உறிஞ்சே பார்த்தீங்கன்னா ஒரு வாசி யோகம் தான். உறிஞ்சிட்டு அடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க சின்னதாக ஒரு அக்னி வச்சுட்டு சுத்தி ஒரு 10 பேர் 5 பேர் உட்காந்துக்குவாங்க. இந்த சுத்தி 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 இந்த சுருட்டு போயிட்டு வரும். ஆனா ஒரு முறை தான் குடிப்பாங்க. குடிச்ச உடனே ஒரு இறை ஆற்றலோட இறை மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு அவங்கள அவங்களே உணர்ந்து கொண்டு இருப்பார்கள். அவங்ககிட்ட போய் நம்ம ஆசீர்வாதம் வாங்கும் போது நம்ம ஏதாவது காணிக்கை கொடுத்தா வாங்கிக்குவாங்க, நம்மளை வந்து தீட்சை கொடுப்பாங்க, சில பேர் ருத்ராட்சம் கொடுப்பாங்க, சில பேர் வந்து ஏதாவது மந்திரங்களை சொல்லி இதை பிடிச்சுக்க அப்படின்னு சொல்லியும் தருவாங்க. அந்த அகோரிகளை நாம் பார்க்க முடியுமானா முடியும். மெயினாக அகோரிகள் வந்து இமயமலை, நேபாளம், காசி, கங்கோத்ரி, யமுனோத்ரி போன்ற இடங்கள்ல மட்டும்தான் இருப்பாங்க. அவங்க 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அலகாபாத்தில் நடக்கக்கூடிய கும்பமேளாவுக்கு வருவாங்க. இல்லைன்னா 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அர்த்த கும்பமேளால வந்து இணைவார்கள். இணைந்து கூடாரத்துல தங்கியிருப்பாங்க. அந்த கூடாரத்துல தங்கிட்டு திரும்ப திரும்ப பூஜை புனஸ்காரங்களாவே பண்ணிக்கிட்டு மந்திரங்களை ஓதிக்கிட்டே இருப்பாங்க. அவர்கள் மெயினா எந்த தெய்வத்தை, அகோரிகள் மெயினா எந்த தெய்வத்தை வழிபடுறாங்க அப்படின்னா பைரவர், பைரவி, அதற்கப்புறம் சிவன், அதற்கப்புறம் காளி, அதற்கப்புறம் வந்து பகலாமுகி என்கின்ற தெய்வங்களை தான் அவங்க அதிகமாக வணங்குவாங்க. வீரபத்திரரை வழிபடுவாங்க. ஸோ அந்த வழிபாடுகளுக்கு எல்லாமே வந்து ஒரு சின்ன அக்னி அவங்க இருக்கக்கூடிய இடத்துல எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் அவங்க வந்து அக்னிஹோத்ரி என்று சொல்வார்கள். அவரோட ஆடை பார்த்தீங்க அப்படின்னா கோமணம் மட்டும்தான் கட்டியிருப்பாங்க. உடம்புல வந்து வேற எந்த விதமான சின்னங்களுமே இருக்காது. அதாவது சில பேர் தான் ருத்ராட்சம் போட்டிருப்பாங்க, எல்லாரும் ருத்ராட்சம் போட்டிருப்பாங்கன்னு சொல்லவும் முடியாது. சிவ சின்னங்களை மட்டும் சிலதை வச்சிருப்பாங்க. மற்றபடி அவர்கள் வந்து இந்த மண்டை ஓட்டுல, அதாவது முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய மண்டை ஓட்டை வந்து முதுகு தண்டை எடுத்து அதுல மண்டை ஓடு மாதிரி உருவம் செஞ்சு போட்டுக்குவாங்க. இப்ப நம்ம ஊர்ல சில பேர்லாம் போட்டிருக்காங்களா, அது ஆக்சுவலா ஒட்டகத்திலிருந்து எடுக்கக்கூடிய எலும்பு அல்லது பிளாஸ்டிக்ல இருக்கக்கூடிய எலும்புல வந்து இந்த மண்டை ஓடு போட்டிருப்பாங்க. ஒரிஜினல் மனிதனோட முதுகுத்தண்டில் இருக்கக்கூடியது கிடைக்காது. அதெல்லாம் இப்ப வந்து பேண்ட் ஆயிடுச்சு. அதைத்தான் அவங்க போட்டிருப்பாங்க. அதை வச்சுதான் மந்திர ஜபம் செய்வாங்க. அவர்கள் பக்கத்துல போகும்போது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தீட்சைகளால நம்ம உடம்பு மனசும் ஹீல் ஆகும். ரொம்ப கெட்ட சக்திகளை உடம்பை விட்டு வெளியே போறதை நம்ம கண்ணாலேயே பார்க்க முடியும். அப்பேற்பட்டவங்க தான் அகோரிகள். நான் பலமுறை அவர்களை சந்திச்சு பல்வேறு விதமான தீட்சை பெற்றிருக்கேன். நான் பெற்ற ஒரு முக்கியமான ஒரு தீட்சை வந்து நான் அந்த தீட்சைக்கு அப்புறம் தான் பைரவரை பற்றி அதிகமாக பேசி பைரவர் பூஜையை பற்றி நிறைய பேசியிருந்தேன். அவர்கள் வந்து அவங்களோட அம்மனமாக இருப்பாங்க. உச்சந்தலை மேலே என்னை உட்கார வச்சு அவங்களோட இரு பாதத்தை வச்சு அழுத்தி ஒரு சில நிமிடங்கள் என்ன தலையில வச்சு சில மந்திரங்களை சொல்லி ஆசைகள் வழங்கினாங்க. அன்னையிலிருந்து என்னோட ஆன்மீக பாதைகளை இன்னும் வேகமாக சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது. ஸோ அகோரிகள் என்பவர்கள் குழந்தை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அன்பு மனிதர்கள். அகோரிகள் சிவன் அவர்களே என்று நம்புபவர்கள், அதுவும் உண்மையே. அகோரிகள் ஆகிறது அப்படிங்கிறது நீங்க நாங்களாம் ஆகவே முடியாது. அதுக்கு பல்வேறு விதமான பரீட்சைகள் இருக்கு, பல்வேறு விதமான தடைகள் அவங்களே போடுவாங்க. அதை மீறி போனா தான் அகோரிகள் ஆக முடியும். ஒரு அகோரி இருக்கிறாருன்னா அந்த குருவுக்கு அகோரிக்கு கீழே இருக்கிறவங்க குரு என்ன சொல்றாரோ அதை தான் செய்வாங்க. இவங்க ஏதாவது காசு கலெக்ட் பண்ணாலும் குருவோட திருப்பாதத்துல வந்து போடுவாங்க. அந்த குரு வந்து அதை வச்சு அன்னதானம் செய்வார். ஸோ அதுதான் இந்த அகோரிகளோட ஸ்பெஷல். நான் வந்து இந்த அகோரிகளோட தலைமை அகோரியை ஒரு முறை சந்திக்கிறோம். நாங்கள் ஒரு 20 பேர் இருக்கக்கூடிய ஒரு குழு வந்து அர்த்த கும்பமேளால போய் அலகாபாத்தில் அவங்கள சந்திக்கிறோம். கூட வந்த எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு நம்ம காசு கொடுத்து சாப்பாடு வாங்கக்கூடாது, சாப்பாடு கிடைச்சதுன்னா அன்னதானமாக கிடைச்சதுன்னா சாப்பிடலாம் அப்படின்னு போயிட்டே இருக்கோங்க. ஒரு இடத்துல போகிறோம், ஒரு கூடாரம் கூடாரமாக போட்டு அகோரிகள் இருக்காங்க. அப்போ போய் ஒரு அகோரி ஐயாவை பார்க்குறோம். நாங்கள் பார்த்த உடனே அவங்க காணிக்கை கேட்குறாங்க. எங்களுக்கெல்லாம் யோசனை, காசு கொடுக்குறதுக்கு ஏதோ பண்ணுவாங்களாட்டுருக்கடா அப்படின்னு சும்மா 10 ரூபா 20 ரூபா 50 100 ரூபான்னு ஒவ்வொருத்தங்களா கொடுத்துக்கிட்டு வராங்க. அந்த காணிக்கையை போட்டதுக்கப்புறம் கிளம்புறோம்னு சொல்லும் போது சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டாரு. என்ன நான் சாப்பிடல, நாஸ்டா செய்யலை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறோம். உடனே சாப்பாடு ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நார்த் இந்தியா போனீங்கன்னா பூரி தான் வந்து சிறப்பு உணவே. ஸோ உடனே அங்கே இருக்கிறவங்களை கூப்பிட்டு எல்லாத்துக்கும் உணவு இருக்கான்னு கேட்டாங்க. இருக்கு அப்படின்னு சொல்லி தயார் பண்ணி எல்லாத்தையும் உட்கார வச்சு உணவு பரிமாறினாங்க. உணவு பரிமாறிட்டு உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் இருக்க சொல்லிட்டு எல்லாரது கையிலையும் 50 ரூபா புது பணத்தால் எடுத்து கொடுத்தாங்க. நாங்கள் போட்டது 5 ரூபா 10 ரூபா. அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் பணம் வச்சிருக்கிறாங்க. அவங்க நமக்கே காணிக்கை கொடுக்குறாங்க. நம்ம பணம் கொடுங்குறோன்னு நினைச்ச இடத்துல அகோரி கைகளையே பணத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது. காணிக்கையாக கொடுத்து பிளஸ் பண்ணாங்க. ஸோ இதுலயே தெரியுதுல அவங்களோட அன்பு தயால குணம் இருக்கக்கூடியது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான மனிதர்கள் தான் அகோரிகளே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில தவறான எண்ணங்கள் இருக்கிறவங்க அந்த தவறான பாதையில் அதை சொல்றதும் அவர்களை வச்சு இது பண்றதும் தான். அவங்க ஏன் சவத்து மேல உட்கார்ந்து பூஜை செய்யறாங்கன்னா அதுல வந்து தாந்திரிக பூஜைகள், அது அந்த குருமார்கள் வழிமுறையில செய்யக்கூடியது தான். பட் காசியில எல்லா இடத்துலையும் எல்லாம் பணத்துக்கு மேலையில உட்கார்ந்தெல்லாம் செய்யவே மாட்டாங்க. அது பாட்டுக்கு ஒரு சைடில் இருக்கும். இந்த மீடியா பப்ளிஷ் பண்ணணும், மற்றவங்களை வந்து அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் சவத்துக்கு மேல உட்கார்ந்து பூஜை செய்யற மாதிரி எல்லாம் காமிப்பாங்க. காசியெல்லாம் போனால் அப்படியெல்லாம் பூஜை செய்யவே மாட்டாங்க. சவம் எரிஞ்சிட்டு இருக்கும், அந்த நெருப்புக்கு பக்கத்தில் உட்காந்துக்குவாங்க. அந்த சாம்பலை கலெக்ட் பண்ணிட்டு வருவாங்க, அந்த சாம்பலை பூசுவாங்க, நமக்கு நெற்றியில பூசி விடுவாங்க.
ஸோ அதுதான் அந்த அகோரிகள் இருக்கக்கூடியது. நான் சமீபத்தில் காசி போகும்போது அகோரி ஒருத்தரை பார்த்துருந்தேன். எனக்கு ஒரு சிவ ரூம் இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள் தந்தாங்க. அதை நான் இப்போ சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கங்காட்டி அதை கழட்டி வச்சுட்டேன். அது என் கையில் இருக்குது. முதல்ல ஒரு இலையை கொடுத்தாரு. உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். எனக்கு காசி வந்ததே போதும், இறைவனோட ஆசி வேணும் அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த இலையை கையில் வச்சு ஒரு சுண்டு சுண்டுனாரு. அந்த இலை வந்து அப்படியே சிவரூபமாக மாறிடுச்சு. ஆச்சரியம். உனக்கு வேற என்ன வேணும்னாரு. எனக்கு இதுவே போதுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அரிச்சந்திர காட்டில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ நான் சந்தித்த அகோரிகள் எல்லாம் உன்னதமானவர்கள். அகோரிகள் பக்கத்தில் இருக்கும்போது ஒரு நேர்மறை ஆற்றல்கள் வரும். முக்கியமாக பயம் வராது. என்ன பயம்? மரண பயமே வராது அப்படிங்கிறது அதோட சிறப்பே. ஸோ அப்பேற்பட்ட சக்தி மிக்க அகோரிகளை நீங்களும் காசி போன்ற இமயமலை போன்ற இடங்களுக்கு போகும்போது தரிசனம் செய்யலாம். ஸோ அப்பேற்பட்ட அகோரிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவையே பதிவு செய்கிறேன். நம்ம ஊர்லேயும் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து இங்கேயும் இருக்காங்க. பட் அவங்க வந்து வெளியே வரமாட்டாங்க. அவங்க தனியாக சில மலை தொடர்களில் சில இடங்கள்ல வந்து அவங்க பாட்டுக்கு அவங்களோட தாந்திரிக பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இருந்து இறைவனை அடைவார்கள். ஸோ இதுதான் அகோரிகளின் சூட்சமமே. ஸோ இது போல பல ஆன்மீக அனுபவங்களை நானும் உங்களுக்கு தொடர்ந்து பதிவு செய்கிறேன். நான் ஆல்ரெடி வந்து அகோரிகளோட எடுத்த வீடியோவையெல்லாம் போட்டிருந்தேன். பட் அது வந்து ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. ட்ரெஸ் இல்லாமல் போட்டதுக்கும் அதற்கப்புறம் வந்து கஞ்சா குடிக்கிறத போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லேயே வந்து அதுக்கு வந்து கிராசிங் வந்துருச்சு. அதை ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. அதனால் அதை டெலீட் பண்ணிட்டேன். இல்லைன்னா இந்த வீடியோ போது அது கூட மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் அகோரிகளின் சீக்ரெட். ஸோ அகோரிகளை பற்றி தெரிந்து கொள்கிற மாதிரி இன்னும் பல ஆன்மீக சூட்சங்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். ஹர ஹர மகாதேவ். ஓம் நம சிவாய. நம நம சிவாய.